இந்த தியான வழியில் நாம் சில உண்மைகளை தெளிவாக தெரிந்து கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏனென்றால் எப்படி தீமைகள் உருவாகின்றது, அதனுடைய விளைவுகள் நமக்கு எப்படி ஏற்படுகிறது என்பதை தெரிந்து கொண்டால் நாம் நன்மைகளையும் நல்லது செய்யக்கூடிய சக்திகளையும் நல்லதை உருவாக்கக்கூடிய நிலைகளையும் அதே வழியிலே பெற முடியும். காரணம், நாம் தீமைகளையோ துன்பங்களையோ நாம் வேண்டுமென்றே எடுப்பதில்லை, வேண்டுமென்றே எண்ணி வளர்ப்பதில்லை. இருந்தாலும் இது எல்லாம் சந்தர்ப்பத்தில் வருவதுதான். காரணம், மக்கள் மத்தியிலே தான் நாம் வாழ்கின்றோம். மற்றவருடைய கஷ்டங்களையோ துன்பங்களையோ துயரங்களையோ அதையெல்லாம் நாம் கேட்காமல் காதை மூடிக்கொண்டு செல்ல முடியாது, அல்லது கண்களை மூடிக்கொண்டு பார்க்காமல் செல்ல முடியாது. ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது என்று நம்மிடம் ஓடி வந்து சொல்ல வருகிறார் என்றால் இதையெல்லாம் என்னிடம் சொல்லாதீர்கள் என்று அவர்களை போகச் சொல்ல முடியாது. ஆனால் அப்படி சொல்லிவிட்டால் இவர் என்ன பெரிய இவரோ இந்த மாதிரி பேசுகிறார் என்று பகைமைகளை உருவாக்கி எதிரியின் தன்மைகளாக நம்மை ஆக்கி விடுவார்கள். பின் அந்த உணர்வுகள் வளர்ந்து விட்டால் வெறுப்பான உணர்வாகி நாம் எவ்வளவு நல்ல பண்புகளை நல்ல நிலைகளை வளர்த்திருந்தாலும் அதை நமக்குள் வளர்க்க முடியாதவன் அது ஒரு தடையாகத்தான் வரும். ஆகவே நாம் அப்படி அவர்கள் நம்மிடம் வந்து சொல்ல வேண்டும் என்று விரும்பினாலும் அதை நாம் எந்த முறைப்படி நாம் கேட்டு அவர்களுக்கு வேண்டியதை செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதைத்தான் குருநாதர்களே உணர்த்துகின்றார். அவர்கள் சொன்னாலும் அந்த உணர்வு நமக்குள் வளராதபடி ஈஸ்வரா ஈஸ்வரா என்று உயிரோடு ஒன்றி அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற வேண்டும், அது எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும், எங்கள் இரத்த நாளங்களில் கலக்க வேண்டும், ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று இதை நாம் எடுக்க வேண்டும். இப்படி அவர் தீமையான நிலைகளையோ துன்பமான நிலைகளையோ மற்றவர் வந்து சொன்னாலும் கூட இந்த மகரிஷி உணர்வுகள் நாம் அந்த நேரத்திலே அதை எண்ணி எடுக்கப்படும் பொழுது நமது உயிர் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் சுவாசித்த கேட்ட நுகர்ந்த பார்த்த உணர்வு அது எப்படி ஓ என்று ஜீவ அணுவாக உருவாக்கக்கூடிய கருத்தன்மையாக அடையச் செய்கின்றதோ, இப்பொழுது நாம் எடுத்த அந்த மகரிஷி உணர்வுகள் அது கருத்தன்மையாக நாம் யாரிடமிருந்து அவருடைய துன்பங்களை துயரங்களை கேட்டோமோ அவருடைய உணர்வலைகளுக்குள் இதுவும் வட்டமிடும். அப்பொழுது அவர் சொன்ன துயரத்தின் உணர்வு கொண்டு அந்த நேரத்தில் நாம் சுவாசித்திருந்தாலும் நாம் அந்த ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி மகரிஷி சக்தி பெற வேண்டும், எங்கள் ரத்த நாளங்களை கலக்க வேண்டும், உடல் முழுவதும் படர வேண்டும் என்று இந்த வீரிய சக்தி நாம் எடுக்கப்படும் பொழுது அதற்குள் இது வட்டமிட்டு இதுவே கருவாக உருவாகும் ஒரு சந்தர்ப்பமாக உடலுக்குள் இது உருவாகின்றது. ஆக நாம் இப்பொழுது எடுக்கக்கூடிய இந்த வீரிய சக்தி அதை அடக்கி அருள்ஒளியின் தன்மையாக அருள்ஒளியை உருவாக்கக்கூடிய அணுவின் தன்மையாக உருப்பெறுகின்றது. அது முழுமையடைந்து அந்த மகரிஷி உணர்வை நமக்குள் செலுத்த செலுத்த இந்த உடலுக்குள் சுழல விடப்படும் பொழுது அது எந்த அணுவாக இருந்தாலும் எந்த சக்தியாக இருந்தாலும் நாம் எடுக்கக்கூடிய இந்த அருள் உணர்வுகளை நுகர நேரும். அப்பொழுது அது அவர் சொன்ன துயரத்தையோ துன்பத்தையோ தீமையோ மற்ற எதுவாக இருந்தாலும் அதை நுகராது, இது தடைப்படுத்திவிடும். வேதனை வராது, வெறுப்பு வராது. ஆக இந்த உயர்ந்த ஞானிகளின் உணர்வை அறிவுடன் தெளிவாக நாம் செயல்படுத்த செய்யும் அணுக்கருவாக இது மாற்றி. என்றால் விஞ்ஞானி என்று இப்படித்தான் கட்டாயப்படுத்தி அவனுக்கு என்ன தேவையோ அது தாவர இனங்களாக இருந்தாலும் சரி உயிரினங்களாகவும் சரி கட்டாயப்படுத்தி தான் ஒன்றுடன் ஒன்றை இணைத்து அதை மாற்றுகின்றான். இப்போது நாம் இப்படி எதையுமே மாற்றிக்கொள்ள முடியும். ஆக இந்த அடிப்படையில் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் வெளியிலிருந்து வரக்கூடிய உணர்வுகளுக்குள் துருவ நட்சத்திரத்தினுடைய மகரிஷி சக்தியில் நாம் நுகர்ந்து அதை கலக்கி இதுபோன்று புதுவிதமான நிலைகள் கொண்டு நாம் செயல்படும் பொழுது எந்த தீமையுமே நமக்குள் உருவாகாத வண்ணம் அந்த தீமைகளை அகற்றிடும் உணர்வின் எண்ணங்களாக அந்த ஞானங்கள் வரும். இந்த உணர்வை நமக்குள் வலுவாக்கி கொண்ட பின் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் துன்பத்தை பற்றியோ நோயை பற்றியோ கஷ்டத்தை பற்றியோ சொன்னால் இந்த நோய் உங்களை விட்டு போய்விடும், துன்பம் போய்விடும், தீமைகள் போய்விடும் என்று இந்த வாழ்க்கையில் நாம் அங்கே சொன்னால் இங்கே நம் உடலுக்குள் எப்படி இந்த கருத்தன்மையை மாற்றி அருள் ஒளியின் உணர்வின் அணுக்களாக நாம் உருவாக்கும் சந்தர்ப்பமாக மாற்றி அமைத்தமோ நம் சொல்லும் அங்கே இதே போன்ற அருள் உணர்வின் கருத்தன்மையாக உருவாகி அது நோயை நீக்கி அல்லது துன்பத்தை நீக்கி அல்லது கஷ்டத்தை நீக்கக்கூடிய சக்தியாக அங்கு அவருக்குள் மாறுகின்றது. ஆகவே எப்பொழுதுமே இந்த மகரிஷி சக்தி நாம் பெற வேண்டும் என்று நாம் தியானித்துவிட்டு இந்த உணர்வை அடைத்துவிட்டு நோய் உள்ளவரிடம் அல்லது துன்பம் உள்ளவரிடம் மகரிஷி சக்தி நீ பெறுவாய், உன் துன்பங்கள் அகலும், நோய் அகலும், நீ மகரிஷிகளுடைய உணர்வுகளை எண்ணி பெற வேண்டும் என்று ஏங்கு, அந்த உணர்வின் தன்மை உனக்குள் பெற்று வளர்த்துக்கொள், தீமையிலிருந்து விடுபடுவாய், துன்பத்திலிருந்து விடுபடுவாய், நோயிலிருந்து விடுபடுவாய் என்ற உணர்வை சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவரை அந்த மகரிஷியின் வாழ் அவருடைய எண்ணங்களை கொண்டு செல்லும்படி நாம் இந்த உணர்வின் ஒளிகளை எழுப்ப வேண்டும். ஆக நாம் ஊட்டிய இந்த உணர்வுகள் அங்கே கருத்தன்மையாகி இது அவருக்குள் வளைந்தால் அதுவே அவர் அந்த அருள் சக்தியை பெறக்கூடிய தகுதியாக அந்த கருவின் தன்மையாக அடையும். அங்கே மீண்டும் அவர் எண்ணினால் அது அணுத்தன்மையாக மாறி அதை அவர் நுகரப்படும் பொழுது அவருக்கும் அந்த நல்வழிப்படுத்தும் சக்தியாக அவர் எந்த துன்பத்தை துயரத்தை கஷ்டத்தை நம்மிடம் சொல்ல வேண்டும் என்று வந்தாரோ அதை குறைக்கக்கூடிய நிலையாக அது வளர்ந்து அருளொளியை அவரும் தனக்குள் பெருக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இது உருவாகின்றது. ஆக நம்முடைய வாக்கு அங்கே அவருடைய துன்பத்தை துயரத்திலே மீட்டிடை செய்யும், அதிலிருந்து விடுதலை செய்யும் உயர்ந்த சக்தியாக அமையும். அந்த அகஸ்தியமா மகரிஷி காட்டிய அருள்களை இப்படி நாம் நுகர்ந்து அவருடைய ஆற்றல் நாம் பெருக்கி அதை நினைவாக நமக்குள் வளர்த்து வளர்த்து நோயுற்றோரே துன்பப்படுவோரே நீங்கள் நலம் பெறுவீர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் பெறுவீர்கள், அருள்வழி பெறுவீர்கள் என்று இந்த உணர்வை நாம் பாய்ச்சினோம் என்றால் அது அவருக்குள் கருவாகி அவர் மீண்டும் மீண்டும் அதை எண்ணினால் அவர்களும் நம்மை போன்ற தீமை அகற்றும் வல்லமை பெற்றவர்களாக மாறுகின்றார்கள். இப்படித்தான் நாம் ஒவ்வொருவரும் அகஸ்தியராக மாற வேண்டும். அகஸ்தியர்களை நாம் உருவாக்க முடியும்.
ஆக துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை இவ்வாறு பெறச் செய்து அதை உருவாக்கக்கூடிய நிலைகளாக நாம் அமைத்து விட்டால் அவர் மகிழ்ச்சியாக அதை அனுபவிக்கப்படும் பொழுது அதே மகிழ்ச்சியூட்டும் உணர்வுகள் நமக்குள் வளையத் தொடங்குகிறது. ஆக இப்படி ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சியும் உணர்வுகள் நமக்குள் வளர இந்த உடலில் அதே உணர்வின் தன்மை மகிழ்ச்சியூட்டும் உணர்வாக வளைந்து நல்ல அருள் மனங்களாக இதை நுகர நமக்குள் இது பேரருள் பேரொளியாக அழியா ஒளி சுடராக மாறும். இதை நாம் அனுபவத்திலே பார்க்க முடியும் என்று அந்த ஒளி சுடராக ஒவ்வொரு உணர்வையும் உயிரோடு ஒன்றி நாம் மாற்றக்கூடிய சந்தர்ப்பமாக எப்படி நாம் வாழ்க்கையில் இதை வழி நடத்த வேண்டும் என்று குரு இதிலே வழிகாட்டுகின்றார்கள்.